அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி படி கடன் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா வெளியிட்டுள்ளது இதை பத்தி நம்ம வீடியோ பார்க்கிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு பஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நகை வைத்திருப்பவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா வெளியிட்டுள்ளது அதன்படி இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையில் தங்க ஆபரணங்கள் மற்றும் நகைகளுக்கு கடன் வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முறைகேடுகள் நடந்துள்ளன என்பதால் விரைவில் மக்கள் நலன் கருதி தங்க நகை கடனுக்கு மாதாந்திர இஎம்ஐ ஆப்ஷனை கொண்டு வருவது குறித்து திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன தங்க கடன் வழங்குவதில் உள்ள குறைபாடுகளை ரிசர்வ் வங்கி சுட்டிக்காட்டியதை அடுத்து வங்கிகளும் தங்க கடன் வழங்கும் நிறுவனங்களும் மாதாந்திர கடன் தள்ளுபடி திட்டங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளன வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் உள்ளிட்ட தங்க கடன் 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 வாங்குபவர்களுக்கு மாதாந்திர தள்ளுபடி விருப்பங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளனர் கடனாளிகள் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணைகளில் கடன் காலத்தில் தொடக்கத்தில் இருந்து செலுத்த வேண்டியிருக்கும் கூடுதலாக பரவலாக பயன்படுத்தப்படும் புல்லட் திருப்பி செலுத்தும் முறைக்கு பதிலாக தங்க கடன்களை டேம் லோன்களாக வழங்குவது குறித்து வங்கிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது பொதுவாக நடப்பு முறையில் தங்க கடன்கள் கடனாளிகள் கடன் காலத்தின் முடிவில் வட்டி முழு தொகையையும் திருப்பி செலுத்த வேண்டும் சில கடன் அளிப்பவர்கள் கடனாளியின் வசதிக்காக பகுதியளவு திருப்பி செலுத்த அனுமதித்தனர் மொத்த தொகையும் கடனின் முதிர்வுக்கு முன்பே செட்டில் செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது இந்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஒரு சுற்றறிக்கையில் தங்க கடன்கள் எவ்வாறு பரப்படுகின்றன மதிப்பிடப்படுகின்றன மற்றும் கண்காணிக்கப்படுகின்றன என்பதில் உள்ள சிக்கல்களை ஆர்பிஐ சுட்டிக்காட்டியுள்ளது ஏலங்களில் வெளிப்படை தன்மை கடன் மதிப்பு விகிதங்களை கடைப்பிடிப்பது மற்றும் இடர் மதிப்பீடுகள் பற்றிய கவலைகளையும் கருத்தில் கொண்டு பகுதியளவு செலுத்துவதுடன் தங்க கடனை பெறுவதும் சிக்கலான ஒன்றாக ரிசர்வ் வங்கி கருதுவதாக கூறியது கடன் அளிப்பவர்கள் தங்கத்தின் அடமானத்தை மட்டுமே நம்பாமல் கடன் வாங்குபவர்களின் திருப்பி செலுத்தும் திறனை மதிப்பிட வேண்டும் என்று கட்டுப்பாட்டாளர் வலியுறுத்தி உள்ளனர் வங்கிகள் மற்றும் என்பிஎஃப்சள் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நகைகளுக்கு எதிராக ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி கடன்களை வழங்கியுள்ளன இது ஆண்டுக்கு ஆண்டு ஐம்பத்தி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது இந்த ஏற்றம் தங்கத்தின் விலை உயர்வுக்கு காரணம் கடன் வாங்குபவர்கள் ஏற்கனவே உள்ள கடன்களில் கூடுதல் டாப் ஆப்ஷன்களை பெற அனுமதித்தது மேலும் பாதுகாப்பற்ற மற்றும் சிறிய தொகை கடன்கள் குறைந்த அளவில் கிடைப்பதால் அதிக கடன் வாங்குபவர்கள் தங்க கடன்களை நோக்கி தள்ளப்பட்டுள்ளனர் அதனால் தங்க நகை கடன்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதால் இந்த இஎம்ஐ திட்டம் விரைவில் கொண்டு வருவதை குறித்து ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கி அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது எனவே விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது ஓகே பிரணிஷ் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி